ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நான் பலமுறை உன்னிடம் சொல்லிருக்கின்றேன் கவலை வேண்டாம் என்று. ஆனால் உன் மனம் எப்பொழுதுமே கவலையை சுற்றி சுற்றி கொண்டிருக்கின்றது. இன்று நடந்தது நாளை நடக்குமோ என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றது. நாளை நடக்குமோ என்றால் இன்று அதை மனது கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. கண்மணியே, இவ்வளவு நாளாக நீ வாழ்ந்து வந்தாய். நீ நினைத்த எல்லா பயங்களும் நடந்ததா? நீ சிந்தித்து உழன்ற எல்லா குழப்பங்களும் நடந்ததா? இல்லையே, பல நேரங்களில் நடந்ததே இல்லை. ஆனால் அந்த கவலை உன் உள்ளத்தை எவ்வளவு சுரண்டிவிட்டது. அந்த நொடிகளில் நீ அமைதியை இழந்தாய். அந்த பயம் உன் நெஞ்சை இறுக்கியது. இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, என் அன்பின் கண்மணியே, பயத்திற்கும் கவலைக்கும் இடம் கொடுக்காதே. ஏனென்றால் நீ மட்டும் இல்லை, நான் உன்னுடன் இருக்கின்றேன். நான் உனக்கு துணை நிற்கின்றேன். காலை நீ பிரார்த்தனை செய்த போது நினைத்தாய், இது நடந்தால் நான் என்ன செய்வேன் அம்மா, இது எனக்கு பிரச்சனை கொடுத்தால் நான் எப்படி இன்று வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த நிகழ்வு நடந்ததா? இல்லையே. அப்படியே உன் கவலை வீணானது. இதேபோல் பல நாட்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத எண்ணங்களுக்காக உன் மனம் குழம்பிக் கொண்டே இருக்கின்றது. நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உன் வாழ்வில் வரும் பிரச்சனையை முன்னமே நினைத்து கொண்டிருந்தால் அது 2 மடங்காக இருக்கும். ஆனால் அது வரும்போது எதிர்கொண்டால் அது பாதியாகிவிடும். நீ அதை தாங்க முடியும். ஏனென்றால் அந்த வேளையில் நான் உனக்கு துணையாக நிற்பேன். என் கண்மணியே, உன் வாழ்க்கையில் எந்த சோதனையும் உன் நலனை கெடுப்பதற்காக அல்ல, அது உன்னை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். நீ நான் இருக்கும் பொழுது கவலைப்படக்கூடாது. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதையாவது இழந்தாய் என்று நினைப்பது உனக்கு வலியை தரலாம். ஆனால் நான் தரும் அருள் உன்னிடம் இன்னும் சிறந்ததை கொண்டு வரும். நீ விட்டுவிட்ட இடத்தில் நான் உனக்கு புதிதாக வழிகளை திறக்கின்றேன். உனது கண்களில் கண்ணீர் வந்த நாட்களை நான் பார்த்திருக்கின்றேன். உன் நெஞ்சம் முழுக்கிய வேதனையை நான் கேட்டிருக்கின்றேன். அந்த இரவுகளில் நீ தனிமையில் இருந்தபோதும் நான் உன் அருகில் நின்று உன்னை தாங்கினேன். அதனால்தான் இன்றைக்கு நீ இங்கே நிற்கின்றாய். நீ விழுந்து விடவில்லை. அது என் அருள். என் கண்மணியே, இனிமேல் உன் மனதை கலங்க விடாதே. நீ என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? அப்படியானால் கவலை என்ன? நான் பார்த்து கொள்கிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கின்றது. எதிர்கொள்ள வேண்டியது வந்தால் அப்போது நாம் சேர்ந்து எதிர்கொள்வோம். வரும் முன் கவலைப்படாதே.
நான் உனக்கு வலிமையும் துணிச்சலும் தருகின்றேன். எந்த புயலும் உன்னை அழித்து விடாது. ஏனெனில் அந்த புயலை அடக்கும் வல்லமை என்னிடம் இருக்கின்றது. நீ என் பிள்ளை, எனவே உன்னிடம் தோல்வி வந்து நிலைக்காது. சில சமயம் தோல்வி போல தோன்றினாலும் அது வெற்றிக்கு வழிகாட்டியாக இருக்கும். என் கண்மணியே, இந்த உலகத்தில் நீ எவ்வளவு போராடினாலும் உனக்கான தீர்வு இறுதியில் என் அருளில்தான் இருக்கும். அதனால் மனதை அமைதியாக வை. உன் மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை எளிதாகும். நீ எத்தனை தடவை முடியாது என்று சொன்னாலும் நான் உனக்குள் முடித்து விட முடியும் என்ற எண்ணத்தை கொடுப்பேன். நீ எத்தனை தடவை எனக்கு பயமாக இருக்கிறது என்றாலும் நான் உன்னிடம் உனக்கு துணையாக நிற்கின்றேன் என்று நினைவூட்டுவேன். என் அன்பின் கண்மணியே, உனக்காக நான் செய்துள்ள ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். இன்று நீ சுவாசிக்கின்றாய், அது என் பரிசு. இன்று உன் குடும்பத்துடன் இருக்கின்றாய், அது என் அருள். இன்று உன் மேசையில் உணவு இருக்கிறது, அது என் கருணை. இவைகளையெல்லாம் நினைத்து பார்த்தால் இன்னும் எதற்காக கவலைப்பட வேண்டும்? என் கண்மணியே, என் வார்த்தையை மனதில் பதிய வைத்துக்கொள். நீ கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்து கொள்கின்றேன். என் அருளில் உன் நாளை பாதுகாப்பாக இருக்கும். என் அருளில் உன் கனவுகள் நிறைவேறும். என் அருளில் உன் வாழ்க்கை வளமாகும் தங்கமே.